அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். மண்ணுக்குள்ளே இருந்து வளரும் மகராசிதான், நம் மனக்கவலை தீர்த்து வைக்கும் முகராசிதான். மண்ணுக்குள்ளே இருந்து வளரும் மகராசிதான், நம் மனக்கவலை தீர்த்து வைக்கும் முகராசிதான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். பச்சை வயலும் பாய் விரிக்குது பாசத்தோடு தான், அவ மக்கள் எல்லாம் அதில் அமர்ந்து களைப்பு தீரத்தான். பச்சை வயலும் பாய் விரிக்குது பாசத்தோடு தான், அவ மக்கள் எல்லாம் அதில் அமர்ந்து களைப்பு தீரத்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். பச்சை மலை அடிவாரம் பார்க்க அழகுதான், மலையில் வீசும் காற்றை வாங்கி மகிழும் தாய்தான். பச்சை மலை அடிவாரம் பார்க்க அழகுதான், மலையில் வீசும் காற்றை வாங்கி மகிழும் தாய்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். கதிரவனும் எழுந்து வந்தான் தாயை காணத்தான், அதோ முழுமதியும் தேடுகின்றது அழகு முகத்தை தான். கதிரவனும் எழுந்து வந்தான் தாயை காணத்தான், அதோ முழுமதியும் தேடுகின்றது அழகு முகத்தை தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். வயலில் உள்ள மீன்கள் எல்லாம் ஓடி ஒளியுது, துர்க்கையம்மா கண்ணு ரொம்ப அழகு என்று நினைத்து. வயலில் உள்ள மீன்கள் எல்லாம் ஓடி ஒளியுது, துர்க்கையம்மா கண்ணு ரொம்ப அழகு என்று நினைத்து. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மா கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான்.
சொன்னாலுமே புரியாது இறை உணர்வுதான், அனுபவித்து மகிழும்போது தெரியும் உண்மைதான். சொன்னாலுமே புரியாது இறை உணர்வுதான், அனுபவித்து வாழும்போது தெரியும் உண்மைதான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வம்தான். கல்லுக்குள்ளே வளர்ந்து வரும் கருணை தெய்வம்தான், நம் வழியில் உள்ள முள்ளகற்றி வாழ வைப்பவதான். கல்லுக்குள்ளே வளர்ந்து வரும் கருணை தெய்வம்தான், நம் வழியில் உள்ள முள்ளகற்றி வாழ வைப்பவதான். எத்தனை முறை பாடினாலும் ஆசை தீராது, பாடி பாடி நாம் துதிக்க துன்பம் வராது. எத்தனை முறை பாடினாலும் ஆசை தீராது, பாடி பாடி நாம் துதிக்க துன்பம் வராது. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான். கம்மாக்கர ஓரம் வந்த கருணை தெய்வந்தான்.